YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதத்திற்கான rasi palan எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், பொருளாதார நிலை எப்படி இருக்கும், எந்த கடவுளை வழிபடணும், என்ன கலரை நம்ம யூஸ் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் மீனராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்?
meena rasi ராசிநாதனே தனஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காரு, ரொம்ப சிறப்பானது. ராசியிலே ராகுவும் உட்கார்ந்துருக்கு. சோ இது வரைக்கும் இல்லாத ஹைப்பர் தனம் அதிகமா இருக்கும். கொஞ்சம் சோம்பேறியா இருந்துட்டு இருந்தவங்க ரொம்ப சுறுசுறுப்பாயிடுவாங்க. குழந்தைங்க சரி, பெரியவங்க சரி, வயசானவங்க சரி, நல்ல ஒரு பிரிஸ்கா இருக்கக்கூடிய ஒரு மாதமா இதை ஏற்படுத்தி கொடுக்கும். பேச்சுல ரொம்ப நிதானத்தை ஏற்ப குடும்ப உறுப்பினர்களை இந்த இந்த சலசலப்பு நின்று கொடுக்கும்.
ம்
பணம் சார்ந்த விஷயங்கள்ல தாராளமா வரவுகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா இவங்க இவங்களோட சுய ஆரோக்கியத்துல கவனம் தேவை.
மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் தொழில் எப்படி இருக்கும்?
தொழில் சிறப்பா இருக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கவலையுமே கிடையாது. என்ன ஒண்ணு, தொழில்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா போடுற வரு போடுற முதலீட்டுக்கு மேல செலவுகளை கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா அதை சரியா க மேனேஜ் பண்ணாங்கன்னாக்கா குரு பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பா அந்த தொழிலை சீர்படுத்திடவும் முடியும். சோ இந்த மாசம் மாசி பிறக்கும் போது இவங்களுக்கு சக்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே, உத்தியோகம் என்ன மாதிரி அமையும்?
உத்தியோகம் சிறப்பா இருக்கு. உத்தியோக லாபஸ்தானத்துல இருக்கு. உத்தியோகத்துல டென்ஷன்கள் இருந்தாலும் இவ்வளவு நாள் கொடுத்த ஒரு வேலையை பத்து நாள்ல முடிக்கணும்னா ஏழு நாள்ல முடிச்சு கொடுத்து அதோட டென்ஷனை ஏத்துக்குவாங்க. இந்த வாட்டி ரிலாக்ஸா இவங்களோட ப்ராஜெக்ட் ஒர்க்கை முடிச்சு சிறப்பா பேரும் எடுப்பாங்க.
மீனராசிக்காரங்களுக்கு ஆஹ் இந்த மாதம் வணங்கக்கூடிய அதி தேவதையும் வழிபாட்டு முறையும் எப்படி இருக்கும்?
meenam சொல்லும் போது பாத்தீங்கன்னா சுக்கிரன் உச்சமடைகிற ராசி, குருவுடைய ஆட்சி வீடு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா தனித்து அரசாண்ட ஒரு பெண்ணை கும்பிடணும். அதான் மதுரை மீனாட்சி. இந்த மதுரை மீனாட்சியை வழிபாடு செய்யும் போது இவங்களுடைய இப்ப வீட்டிலே இருக்காங்க, இவங்க பேச்சுக்கு எடுப்பு இல்லை, எல்லாரும் பேசுறதும் கேட்டு ஒத்துக்க வேண்டியதா இருக்கு. ஆனா செலவெல்லாம் இவங்க தான் பண்றாங்க. அப்படி இவங்க மதுரை மீனாட்சியை வழிபாடு செய்யும் போது இவங்களுக்கு ஆதிக்க உணர்வு அதிகரிச்சு கொடுக்கும்.
இந்த மாதம் மீனராசிக்காரர்கள் அதிகமா யூஸ் பண்ண வேண்டிய கலர் என்ன கலர்?
ஆஷ் கலர், சாம்பல் நிறம் நல்ல சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்.
மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பொருளாதார நிலை எப்படி இருக்கும்?
பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் தனஸ்தானத்துல குரு உட்கார்ந்துருக்காரு, சிறப்பா இருக்கும். அதே சமயத்துல பொருளாதாரத்தை சேமிச்சு வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தையும் கொண்டு வர்றது சிறப்பா இருக்கும்.
பண வரவுக்கான தாந்திரிக பரிகாரம் இவங்க என்ன பண்ணணும்?
இவங்க ப பணம் வரத்துக்கு உண்டான வழிபாடுகள் அப்படின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா டெய்லி இவங்களோட இல்லத்துல சரியா சாயங்காலம் சந்தி வேலை அஞ்சு நாற்பத்தஞ்சுல இருந்து ஆறு நாற்பத்தஞ்சு லலிதா சகஸ்ரநாமம், இந்த நாமத்தை ஒரு பதினோரு நாள் தொடர்ந்து கேட்டாலே இவங்க வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவ் பிளாக்குங்க ஓப்பன் ஆயிடும். இவங்களை இவங்களுக்கு வர வேண்டிய விஷயங்கள் பாசிட்டிவ், இவங்களோட ஆரோவையும் அது கிளீன் பண்ணி கொடுக்கும், வர வேண்டிய பணங்களை ஏற்படுத்தி கொடுக்கும்.
meena rasi இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி எப்படி அமையும்?
கல்வி சிறப்பா இருக்கும், திடமா இருக்கும், யோசிச்சு தெளிவா ஏற்படுத்தி கொடுக்கும். விளையாட்டுத்தனமும் சரி, அதிக கேம் இந்த ரெண்டு விஷயம் தான் மீனராசி குழந்தைகளுக்கு சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் படிப்புல தடை வர்றதுக்கு காரணம்.
மீனராசியில இருக்கக்கூடிய திருமணமானவர்களுக்கு இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கும்? திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் எப்படி அமையும்?
ஸோ கன்னிராசிக்கு சொன்ன மாதிரிதான், இல்ல ஏழுல சர்பகிரகம் உட்கார்ந்துருக்கு. இல்லற வாழ்க்கையில கொஞ்சம் சலசலப்பு இருக்கதான் செய்யும். கொஞ்சம் சர்பதோஷங்கள் சாந்தி பரிகாரங்கள் செஞ்சுக்கிறது ஓரளவுக்கு வண்டியை ஓட்டிட்டு போயிடும்.
ம்.
திருமணம் பேசும்போது பாத்தீங்கன்னா கண்டிப்பா வாழ்க்கை வரனுடைய ஜாதகத்தை பாத்துக்கணும். அந்த ஜாதகம் சரிதானா இல்ல டூப்ளிகேட்டான்னு பாத்துக்கணும். வரன் வந்து இந்த இந்த மாதத்துல நீங்க வரன் பாக்குறீங்கன்னா சொந்தத்துல பாக்குறது சிறப்பு இருக்காது, பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
நன்றி மேம்.
நன்றி.